Hi friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இட்லி மாவில் இன்ஸ்டண்ட்டான ஒரு போண்டா தான் செய்ய போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 3 கரண்டி வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் வந்து ஆட் பண்ணிடுறேன். சீரகம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை ஆட் பண்ணிடலாம். ஸோ ரவை ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாவில் நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு வெங்காயம் நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு போண்டா கன்சிஸ்டன்சியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ போண்டா போடும்போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா இது தோசை பேட்டர்ன்றனால சீக்கிரமாக கலர் ஃபார்ம் ஆகிடும். பட் உள்ளே வந்து குக் ஆகிருக்காது. ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஸோ லோ ஃப்ளேமில் இப்போ பார்த்திங்கன்னா கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த பக்கம் டேர்ன் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. ஸோ பாருங்கள், எல்லாமே ஈவனாக வந்து குக் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.